அனைவருக்கும் வணக்கம். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி சிங்கம்புணரியில் குடிகொண்டிருக்கும் சிங்கம்புணரியில் குடிகொண்டிருக்கும் சித்தர் முத்துவடிகேசர் ஆலயத்தில் எண்பத்தி நாலாம் ஆண்டு திருவிழா சீரும் சிறப்புமாக பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று காலை எட்டு மணி அளவில் பால்குடமும், அதன் பிறகு பத்து மணி அளவில் அன்னதானமும், மாலை நான்கு மணி அளவில் மாவிளக்கு எடுத்தலும், ஆறு மணிக்கு திருவருளுக்கான பரதநாட்டிய நிகழ்ச்சி, அதன் தொடர்ச்சியாக நாதஸ்வர நிகழ்ச்சி, அதன் தொடர்ச்சியாக இன்னிசை நிகழ்ச்சி. வழக்க இன்னிசை நிகழ்ச்சி நடந்து முடிய ஒரு மணி ஆன நிலையில் ஐயாவுடைய புறப்பாடு திரு திருவீதி உலா சிங்கம்புணரியை சுற்றி வர்றது வழக்கம் போல் நடைபெறும். அனைவரும் அனைத்து பக்தர்களும் வழக்கம் போல் வருகை தந்து இந்த திருவிழாவை எண்பத்தி நாலாம் ஆண்டு சித்ரா பௌர்ணமி திருவிழாவை கலந்து கொண்டு ஐயாவின் அருளை பெறும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஐயா சித்தர் முத்துவடிகேசர் சீவ சமாதியாகி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு வருடங்கள் ஆன நிலையில் இதற்கு முன்பாக மூன்று தடவை கும்பாபிஷேகம் நடைபெற்றிருக்கின்றது. போன முறை மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் சே மாதவன் அவர்கள் முயற்சியால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதன் பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மிக பிரமாண்டமான முறையில் நூறு அடி நீளம் நூறு அடி அகலம் பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல மிக பிரமாண்ட முறையில் சிங்கம்புணரி வணிக நலச் சங்கத்தின் சார்பாக திருப்பணி வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கடந்த ஒரு வருடங்களாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த வேளையில் அதாவது கோயிலுக்கான சித்தர் முத்துவடிகேசர் கோயிலுக்கான சிற்ப வேலைகளுடன் கூடிய வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் அனைத்து மெய்யன்பர்களும் திருப்பணி கும்பாபிஷேக வேலையில் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல சித்தர் முத்துவடிகேசரின் ஸ்ரீ சிவபெருமாள் ஐயனுடைய அனுகிரகத்தை பெற்றுச் செல்லும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.